ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஒரு ரூபாய் கூடி இருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குடி இருக்கு தூயத்தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு நூத்தி குடி இருக்கு எய்டின் கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூறு ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குடியிருக்குங்க